அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குட் நியூஸ் வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் நவம்பர் மாதம் 1ஆம் தேதி முதல் நவம்பர் மாதம் எப்படி அமைய போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் குருவினுடைய வக்ர பயிற்சி, ராசியின் அதிபதியான செவ்வாயின் ஆட்சி பலம், சுக்கிரனின் ஆட்சி பலம், சூரியனின் நீச்ச நிவர்த்தி என கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குட் நியூஸ் வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் உருவாக்கி கொடுப்பதால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான அதிரடியான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே விருச்சக ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வேளையில் நவம்பர் மாதத்தில் நிச்சயமாக குட் நியூஸ் கிடைக்கும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை விருச்சக ராசிக்காரர்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது குரு மிக வலுவாக 9இல் வக்ரம் பெற்றிருக்கிறாருங்க. அதிசாரமாக உச்சம் பெற்ற சூழலில் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய இந்த தருணம் என்பது சற்று சாதகமற்ற அமைப்பு என்று பார்க்கப்பட்டாலும் இந்த மாதம் முழுவதுமே 9இல் தான் குரு வலம் வருகிறார். 9இல் குரு என்றாலே உச்சபட்ச நன்மையும் வளர்ச்சியும் நிறைவாக கிடைக்கும். எனவே இந்த வேளையில் குரு பகவான் 9இல் இருப்பதோடு மட்டுமல்லாது ஜென்மத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான செவ்வாயையும் பார்க்கிறார். எனவே மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் அடுத்தடுத்து நிறைவாக உங்களை தேடி வருகிறது. எனவே செவ்வாய் மற்றும் குரு ஆகிய இரு கிரகநிலைகளின் அமைப்பும் மிக சிறப்பான மாறுதலை ஏற்படுத்தி கொடுப்பதோடு மட்டுமல்லாது குரு மங்கள யோகம் இந்த மாதம் முழுவதும் நிறைவாக கிடைப்பதால் கிடைப்பதை காட்டிலும் நவம்பர் மாதத்தில் குட் நியூஸ் கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் தடையில்லாமல் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே கைகூடும். மேலும் இந்த வேளையில் மிகவும் வலுவாக சனி 5ஆம் இடத்தில் வக்ரம் பெற்றிருக்கிறார். வக்ர சனியால் நிறைந்த மாறுதலை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சுகஸ்தானமாகிய 4இல் வலம் வருகிறார் ராகு. ராகு 4இல் இருப்பது நன்மை நிறைவாக கொடுக்கும் ஒரு அமைப்பாக உறுதியாகவே விருச்சக ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. ஆனால் அலைச்சல் சிரமம் அதிகரிக்கும். அதே சமயம் தவறான விஷயங்களில் சில முடிவுகள் எடுக்க முடியாமல் தடுமாறக்கூடிய சூழலும் உண்டு. எனவே அதுபோன்ற விஷயங்களில் மட்டும் கூடுதல் கவனத்துடன் இருப்பது நல்லதாக பார்க்கப்படுகிறது. கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தில் மோட்சக்காரகரான கேது வலுவாக வலம் வருகிறாருங்க. எனவே கேதுவின் அமைப்பு நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான முன்னேற்ற வாய்ப்பிற்கு வழிவகை செய்யக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக நிச்சயமாக அமைந்திருக்கிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை நுட்பமாக பயன்படுத்திக் கொள்வது உங்களுடைய கையில் தான் இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் நீச்ச நிவர்த்தி பெற்று வலுவாக விரயத்தில் ஆட்சி பலம் பெறுகிறார் மாதத்தின் துவக்கத்திலேயே. எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான விரயங்கள் சுப விரயங்களாக அமையக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. மிக வலுவாக விரயத்தில் வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய சூரியன் நீச்ச நிவர்த்தி பெற்று ஜென்மத்திற்குள் நுழைகிறார். ஜென்மராசிக்குள் ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய சூரியன் வருவது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் அவர் விரயத்தில் மறைந்திருப்பதை காட்டிலும் ஜென்மராசிக்குள் வருவதால் நிறைந்த மாறுதல் உண்டு. அங்கு நீச்சம் பெற்று வலுவிழந்து சஞ்சரிப்பதை காட்டிலும் பலம் பொருந்திய அமைப்பிற்கு மாறுவதால் பல அதிரடியான மாற்றம் உண்டு. வித்யாகாரகரான புதனை பொறுத்த வரைக்கும் விரயம் மற்றும் ஜென்மம் ஆகிய இடங்களில் வலம் வரப் போகிறார். எனவே நினைப்பதை காட்டிலும் இரட்டிப்பு நன்மை இந்த தருணத்தில் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் சந்திரனை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் 12 இடங்களிலுமே மாறி மாறி வலம் வருகிறார். நன்மை தீமை கலந்த ஒரு அமைப்பை தான் சந்திரன் உருவாக்குகிறார். பெரும்பாலும் சந்திரனின் அமைப்பு எதிர்பார்ப்பதை காட்டிலும் முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்த ஒரு சூழலாக மாற்றிக் கொடுப்பதால் பல நெருக்கடிகள் விலகி முன்னேற்றம் நிறைவாக கிடைக்கும் ஒரு தருணமாக உறுதியாகவே அமையும். இப்படி கிரகநிலைகளின் அமைப்பு இருக்கக்கூடிய இந்த வேளையில் குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் மிக வலுவாக பாக்கியத்தில் உச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வரக்கூடிய குருவின் அமைப்பால் நிறைந்த நன்மை இந்த தருணத்தில் உங்களை தேடி வரும். குறைவின்றி குட் நியூஸ் கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் அவர் வக்ரகதியில் திரும்பினாலும் 9ஆம் இடத்தில் வருவதால் நிச்சயமாக வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் அடங்கியே இருக்கும். இந்த தருணத்தில் தேவையற்ற அலைச்சல், சிரமம் போன்றவை உறுதியாக விலகுவதோடு மட்டுமல்லாது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான மன வருத்தம், வேதனை போன்றவை விலகி நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியும் உறுதியாகவே உங்களை தேடி வரக்கூடிய சந்தர்ப்பம் அபரிவிதமாக கிடைக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். களவு போன பொருட்களை கண்டடையக்கூடிய சந்தர்ப்பமாகவும் இந்த வேளை அமைந்திருக்கிறது. நெருங்கிய உறவினர்களுக்கிடையே ஒற்றுமை பிறக்கும் தருணமாகவும் பார்க்கப்படுகிறது. திருமண வயது வந்தோருக்கு திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம் போன்றவை நிறைவாக கிடைக்கக்கூடிய வகையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாற்றம் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. தசாபதிகள் வலுவாக இருப்பின் இந்த தருணத்தில் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம் போன்றவை கைகூடுவதோடு மட்டுமல்லாது பயணங்கள் அதிகரித்தாலும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நன்மையும் முன்னேற்றமும் நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய சிறப்பான தருணமாக அமைந்திருக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உத்தியோகம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த வேளையில் மிக வலுவாக அர்த்தாஷ்டகஸ்தானத்தில் ராகு இருந்தாலும் கூட சனி வக்ரத்தில் இருப்பதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சில நல்ல வாய்ப்புகள், ஊதிய உயர்வு, பதவி உயர்வு போன்றவை கிடைக்கும். ஆனால் உங்களுடைய திறமையின் மீது நம்பிக்கை வையுங்கள். மற்றவரை நம்பி எந்த விதமான பணியையும் மேற்கொள்வதை தவிர்ப்பது நல்லதாக பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றத்திற்கான வளர்ச்சியும் வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் நிறைவாக உங்களை தேடி வரும். எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தேவையற்ற பிரச்சனைகளை முற்றிலுமாக விலக்குவதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் புதிதாக அசையும் அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய சந்தர்ப்பமும் நிறைவாக விருச்சிக ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உத்தியோக ரீதியாக இருக்கக்கூடிய கடுமையான நெருக்கடிகளை விலக்கி முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் அபரிவிதமாக உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறையில் இருக்கக்கூடிய நெருக்கடிகளை முற்றிலுமாக களைந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக இந்த தருணத்தை மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. எனவே கடுமையான போட்டிகள், நெருக்கடிகள் இந்த தருணத்தில் விலகும். சந்தை நிலவரத்தை முன்கூட்டியே கணித்து அதற்கு ஏற்றவாறு உங்களுடைய திட்டங்களையும் யூகங்களையும் மாற்றுவதால் பண ரீதியாக சிறப்பான முன்னேற்றத்தை சந்திக்க முடியும். உற்பத்தி சார்ந்த விஷயங்களிலும் நிறைந்த முன்னேற்றம் இந்த தருணத்தில் உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் எவ்வளவு பெரிய காரிய தடை, சிக்கல், சிரமம் என்று பல காரியங்கள் இருந்தாலும் அவற்றை தவிடுபடியாக்கி முன்னேற்றம் பெற முடியும். பங்குதாரர்களின் ஒத்துழைப்பு சாதகமாக அமைய போகிறது. முதலீடுகளை சரியான முறையில் கணித்து திட்டமிட்டு சிறப்பாக மேற்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பமாக இந்த நவம்பர் மாதம் உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கிறது. கலைத்துறை ரீதியான பணிகளில் மிகப்பெரிய அளவிலான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அதிரடியாக உங்களை தேடி வருகிறது. கலைத்துறையில் மக்கள் மத்தியில் செல்வாக்கும் பெயர் புகழும் கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக பார்க்கப்படுகிறது. உங்களுடைய படைப்புகளுக்கு மிகப்பெரிய அளவில் வரவேற்பும் பொருளாதார ரீதியான வெற்றி வாய்ப்பையும் நிறைவாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த தருணம் உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய நெருக்கடிகளை தவிர்த்து கூட்டணியை வலுப்படுத்தக்கூடிய சிறப்பான தருணமாகவும் இந்த வேளை அமைகிறது. நீங்கள் விரும்பியபடியே பல நல்ல மாற்றங்களை அரசியல் சார்ந்த பணிகளில் திட்டமிட்டு சிறப்பாக மேற்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாகவே கிடைக்கிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை நுட்பமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிர்பார்ப்பதை காட்டிலும் முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக உங்களை தேடி வரக்கூடிய சந்தர்ப்பம் அபரிவிதமாக கிடைக்கிறது. சரியான முறையில் திட்டமிட்டு நுணுக்கமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மாணவ மாணவியரின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். விவசாயம் சார்ந்த பணிகளில் நல்ல வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் சந்திக்கக்கூடிய சிறப்பான தருணமாக இந்த வேளை அமைகிறது. எதிர்பார்த்தபடியே விவசாயம் சார்ந்த பணிகளில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் வலுவாக கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியிலும் நிறைந்த நன்மையும் முன்னேற்ற வாய்ப்புகளும் உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை நுட்பமாக பயன்படுத்தி கொண்டால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் அபரிவிதமாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்கும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள விருச்சிக ராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள இஷ்ட தெய்வ ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிகப்பெரிய அளவில் தடைதாமதம் அனைத்தும் விலகி தங்களுடைய வாழ்வில் அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே உங்களை தேடி வரும்.